பொங்கல் ரேஸ்ல இருந்து பின்வாங்கி இருக்கக்கூடிய AK இதை பயன்படுத்தி காத்திருந்து களமிறங்கி இருக்காங்க ஜெயம் ரவியோட காதலிக்க நேரமில்லை. ஓகே, என்ன நடந்திருக்கு அப்படின்றத பத்தி டீடைல்டா பார்க்கலாம். AK நடிப்புல உருவாகி இருக்கக்கூடிய விடாமுயற்சி திரைப்படமானது பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருந்தாங்க. இப்ப பொங்கல் ரேஸ்ல இருந்து விலகி இருக்காங்க. இது அஜித் ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய அப்செட்டை கொடுத்திருக்கு. இதன் காரணத்தினால தமிழ் திரையுலகில் இருக்கக்கூடிய பல்வேறு தயாரிப்பு நிறுவனங்களும் விநியோகஸ்தர்கள், நடிகர்கள், இயக்குநர்கள்னு எல்லாருமே பெருமூச்சு விட்டுருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். விடாமுயற்சி படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகல அப்படிங்கிறதுனால ஆல்ரெடி படத்தோட வேலையெல்லாம் முடிச்சுட்டு சென்சார் சர்டிபிகேட்டை வாங்கி வச்சிருக்கக்கூடிய படங்களுமே இப்ப ரிலீஸ் செய்யலாம் அப்படின்னு சொல்லி தீவிரமா களமிறங்கி இருக்காங்க. இப்படியான நிலையில தான் ஜெயம் ரவியோட காதலிக்க நேரமில்லை திரைப்படமுமே பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிறத படக்குழு இப்ப அறிவிச்சிருக்காங்க. அஜித் குமாரோட விடாமுயற்சி படத்தோட டப்பிங் எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஃபைனல் மிக்சிங், சென்சார்னு எல்லா பணிகளும் அப்படியே தான் இருக்கு. இதனால பொங்கலுக்கு இந்த படத்தை ரிலீஸ் செய்யறது முடியாத காரியம் தான். இதனால ரசிகர்கள் ரொம்பவே வருத்தம் அடைஞ்சிருக்காங்க. இந்த படமுமே பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகாது அப்படிங்கறத படக்குழு தெரிவிச்சிருக்காங்க. இது ஒரு பக்கம் AK ரசிகர்களுக்கு வருத்தத்தை கொடுத்தது மட்டும் இல்லாம கோபமாவும் மாறி இருக்கு. கண்டிப்பா விடாமுயற்சி ட்ரெய்லர் ஆனது ஜனவரி ஒன்னான நேற்றைய தினம் வெளியாகும் அப்படின்னு காத்திருந்தாங்க. இப்ப விடாமுயற்சி பொங்கலுக்கு வராது அப்படின்ற மாதிரி ஒரு சோகமான செய்தி தான் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை பொறுத்தளவுக்கு அஜித் ரசிகர்கள் ஏமாற்றத்தோட தான் தொடங்கி இருக்காங்க. விடாமுயற்சி மாதிரியான ஒரு பெரிய படம் வராதது அதிர்ச்சியை கொடுத்திருந்தாலும் கூட காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படின்ற மனநிலையில திரைத்துறையினரை சேர்ந்தவங்க பொங்கலுக்கு படத்தை ரிலீஸ் செஞ்சிடலாம் அப்படின்ற மாதிரி அடுத்தடுத்த பணிகளை இறங்கி இருக்காங்க. அதாவது ஆல்ரெடி சியான் விக்ரமோட வீரதீர சூரன் பாகம் டூ ஆனது பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக போகுது அப்படின்றத சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி தான் jayam ravi மற்றும் நித்யா மேனன் நடிப்புல Karthiga uthayanithi இயக்கத்துல உருவாக்கி இருக்கக்கூடிய காதலிக்க நேரமில்லை திரைப்படமுமே பிப்ரவரி பதினான்கு காதலர் தினத்தை முன்னிட்டு தான் வெளியாக இருந்துச்சு. ஆனா இப்ப விடாமுயற்சி வராத காரணத்தினால அந்த முடிவை மாத்தி இருக்காங்க. இந்த படத்துக்கு ஏ ஆர் ரகுமான் இசையமைச்சிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயம். இது மட்டும் இல்லாம கலையரசு நடிப்புல உருவாக்கி இருக்கக்கூடிய மெட்ராஸ்காரன் திரைப்படமுமே ஜனவரி பத்தாம் தேதி ரிலீஸ் ஆகும் அப்படிங்கறதை படக்குழு தெரிவிச்சிருக்காங்க. விடாமுயற்சி படத்தோட ரிலீஸ் தள்ளி போகுது அப்படிங்கிறது தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க படக்குழு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயம். ஜனவரி பத்தாம் தேதியே பாலா இயக்கத்துல அருண் விஜய் நடிப்புல உருவாக்கி இருக்கக்கூடிய வணங்கான் திரைப்படமும் பிரம்மாண்ட இயக்குனரான சங்கர் இயக்கத்துல கேம் சேஞ்சர் படங்களும் ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயம்.